Hello viewers, Siragadikka Aasai new promo ரொம்பவே கோவமாக இருந்துட்டு இருக்காங்க முத்து. யார் பண்ண வேலையாக இருக்கும் இதெல்லாம் சொல்லிட்டுன்ட்டு அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் கொடுத்தவங்க கிட்ட போயிட்டு சார் இது மாதிரி தான் ஆயிடுச்சுன்றாங்க. இங்கே பாருப்பா கொடுத்த டைமுக்குள்ளே அவங்க வரல, அதனால வந்து இது வேற ஒருத்தருக்கு தான் போகும் இந்த ஆர்டர். சரிங்க சார், வேற ஒருத்தர் யார் எடுத்திருக்காங்க இந்த ஆர்டர் அப்படின்னு முத்து கேட்குறாங்க. அதான் சிந்தாமணி இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அப்படின்றாங்க. அப்போ முத்துடைய ஃப்ரெண்டே இருந்துட்டு அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சிந்தாமணி இருக்குமா? டேய் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவளாக இருக்குமான்னு நினைக்காது, அவளே தான் இதுக்கு காரணம்ன்றாங்க. சிந்தாமணி தாண்டா இந்த வேலையவே பண்ணியிருக்கா, கண்டிப்பாக நான் அவளை சும்மா விட போகிறதில்ல, அவளுக்கு ஒரு சரியான பாடத்தை நான் கற்றுக் கொடுத்தே ஆகவன்ட்டு முத்து ரொம்பவே கோவமா இருந்துட்டு இருக்காங்க. சரிடா, வீட்டில் இருக்கிறது எல்லாமே முன்கூட்டியே சொல்கிற ஆள் யாரா இருக்கும் இருக்குன்றாங்க. தெரியலடா அது எனக்கு, ஆனால் யார் என்னன்றதை சீக்கிரமாகவே நான் கண்டுபிடிச்சே ஆகணுன்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க மீனாக்கு எதிராக, அது நம்ம பேசிக்கிற விஷயம் அவங்களுக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு ஒருத்தர் மேலே சந்தேகம் இருக்குன்றாங்க. யாருடான்றாங்க. என் அம்மா தான் இதுக்கெல்லாம் காரணம்னு எனக்கு தோணுதுன்னு முத்து சொல்கிறாங்க. உடனே அவங்க ஃப்ரெண்டு இருந்துட்டு டேய் உன் அம்மாவுக்கு இது காரணம், எனக்கு அவங்க மேலே தாண்டா சந்தேகமாக இருக்குது, கண்டிப்பாக இதுக்கும் அவங்களுக்கு எதுக்காச்சும் சம்மந்தம் இருக்குன்னு தெரிஞ்சா நான் அவங்கள சும்மாவே விட மாட்டேன்றாங்க. நானும் போனா போட்டேன்னு பார்த்தா ரொம்ப தானே ஓவராக போய்கிட்டு இருக்காங்க, இதுக்கெல்லாம் காரணம் அவங்கன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் இருக்குன்னு முத்து கோவமாக போகிறாங்க. அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.